வணக்கம், அரசியல் மலர் ஃபோட்டோ காந்தி ரிப்போர்ட்டர். நம்ம எஸ்ஆர்எம் வடபழனி எஸ்ஆர்எம்ல இருக்கோம். எத்தனையோ நாள் நம்ம இந்த பதிவை போட்டோம், கார்பரேஷனுக்கு போட்டோம். இன்றைக்கி ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் தான் இங்கே இந்த ஜல்லிலாம் கொட்டுறாங்க பாருங்க, எல்லாம் சுத்தம் பண்ணுறாங்க. இந்த பாருங்க, நம்ம எத்தனையோ நாள் சொல்லிட்டோம், இது வந்து குடிநீர் தான், மழை நீர் இல்லை. இது வந்து குடிநீர் வாரியம் தான் இதை சீர் பண்ணணும். காரணம் என்னென்னா, இந்த குடிநீர் பல பல பகுதிகளுக்கு இங்கேருந்து போகுது. இங்கே ஏதோ ஒரு இடத்துல லீக் ஆகுது. அந்த லீக் ஆகுறதுனால அந்த தண்ணி வெளியே வருது. ஆனால் இதில் இருக்கிற டஸ்ட்டு அது உள்ளே போகுதுன்றது தெரியுதா தெரியலையான்னு தெரில குடிநீர் வாரியத்துக்கு. இதை பாருங்கள், தண்ணி ஓடின்னு தான் இருக்குது, எங்கேருந்து வருதுன்னே தெரில. அந்த பணியாளரை கேட்டோம், ஹைவேஸ்ன்னு சொல்கிறாரு. பாருங்கள், இந்த தண்ணி இங்கே வருது, இந்த லீக் ஆகுது, ஓடுது பாருங்கள். இந்த வண்டியில் எப்படி போகுதுன்னு பாருங்கள். நம்ம ஏற்கனவே 2-3 பதிவு போட்டோம் இந்த சிம்ஸ் ஹாஸ்பிட்டல் ரோட. இந்த வண்டியெல்லாம் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வண்டி வந்தால் எப்படி போகும் அப்படின்னு நம்ம நிறையா பதிவாக இருக்கிறதுனால அங்கே ஜல்லி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பள்ளமாக இருக்கிறதுனால ஜல்லி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இது மழை தண்ணி கிடையாது, இது வந்து மெட்ரோ வாட்டரோட தண்ணி, மழை தண்ணியே கிடையாது. ஏன்னா இது ப்ராப்பராக நான் ஏற்கனவே 2-3 பதிவு பண்ணிட்டேன். ஆக்சுவலாக இங்கே வந்து மெட்ரோ வாட்டர் தான் லீக் ஆகுது. இந்த தண்ணி வந்து இங்கே மட்டும் இல்லை, பல பேர்கிட்ட இந்த தண்ணி பைப் வழியாக போகுது. அதை நம்மெல்லாம் குடிக்கிறோம். சில பேர் வந்து மெட்ரோ ஃபில்ட்ரு வாட்டர் இல்லாதவங்கெல்லாம், சில பொதுமக்கள் இதை தான் குடிப்பாங்க. ஏன்னா இந்த தண்ணியை போய் மெட்ரோ வாட்டர் தான் குடிப்பாங்க. ஆனால் இது மெட்ரோ வாட்டரோட டேமேஜ் தான் இந்த ப்ராப்ளம். ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் இப்போ வந்து நான் கூட விசாரித்தேன், ஹைவேஸ்லேருந்து வந்து பண்ணுறேன்னாங்க. இது வந்து இந்த மாதிரி ஜல்லி போட்டால் மட்டும் போகாது, கண்டிப்பாக இது மறுபடியும் மறுபடியும் அந்த தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்கும். காரணம் என்னென்னா, அதை ப்ராப்பராக உள்ளே நோண்டி, மெட்ரோ வாட்டரை நோண்டி அங்கே போய் பார்த்து அது எங்கே லீக் ஆகுதுன்னு பார்த்து கண்டுபிடிச்சாதான் இது தீருமே தவிர இந்த மாதிரி ஜல்லி கொட்டினா கண்டிப்பாக தீராது. சிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் அடிக்கடி ஆம்புலன்ஸ் போகிற இடம். இங்கே நீங்களே பாருங்கள், இந்த ஒவ்வொரு வண்டியும் எப்படி ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி போகுது நல்லா பாருங்கள். அப்போ ஆம்புலன்ஸில் இருக்கிற ஒரு பேஷண்ட்டோட நிலை என்ன, அது உணரணும். அது மெட்ரோ வாட்ரு செய்ய அவங்க உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் அவங்க ஹைவேஸ் கிட்ட பார்த்துக்க சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஜல்லி தான் கொட்டுறாங்க, வேறு ஒன்றும் பண்ணலை, பெருசாக ஒன்றும் நோண்டலை. இதை சுத்தம் பண்ணிவிட்டு இங்கே ஜல்லி கொட்டுறாங்க. இதுதான் நடக்குது உண்மை. உடனடியாக மெட்ரோ வாட்டர், சென்னை குடிநீர் வாரியம், சென்னை கார்பரேஷன் உடனடியாக நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறோம், நம்புவோம். வணக்கம், உங்கள் காந்தி.